யுதன் குட்டிக்கு ஒரு 1 வீக்காகவே சளி பிடிச்சிருக்கு. பெருசாக யுதன் குட்டிக்கு எப்பயுமே சளி பிடிச்சா அஃபெக்ட் பண்ணாது. சும்மா ரன்னிங் நோஸ் மாதிரி மூக்கு வழியாக தண்ணி வரும், அவ்வளோதான். நானும் மருந்து கொடுத்து பார்த்தேன், அவனுக்கு அவன் கேட்குற மாதிரி தெரியலை. எப்பயுமே அவனுக்கு கஷாயம் கொடுத்தா தான் நிற்கும். இப்போ சென்னையில் என்னென்னா இந்த துளசி இதெல்லாம் ரொம்ப கிடைக்கிறது ரேராக இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் நல்லாவே கிடைக்கும். அதனாலேயே கஷாயம் வச்சு கொடுக்காம இருந்த பிள்ளைக்கு நைட்டு சும்மா தூங்குறப்ப சொன்னேன், கஷாயம் வச்சு கொடுத்தே பிள்ளைக்கு ரொம்ப நாள் ஆகுதுன்னு. அதை ஞாபகம் வச்சுட்டு காலைல ஏந்திரிச்சோன்னே, அம்மா நம்ம ஊரில் குடிப்போம்ல கஷாயம், அதை வச்சு கொடுக்குறீங்களான்னு கேட்டான். சரி, இங்கே துளசி இதெல்லாம் கிடைக்கலையா. அப்புறம் ஸ்கூல் தம்பி கூட போகிற வழியில் ஒருத்தவங்க வீட்டில் இருந்துச்சு, தெரியாமல் தான் எடுத்துக்கிட்டு வந்தேன். எல்லா பிள்ளைங்களும் கஷாயனால என்னமோ விஷத்தை குடிக்கிற மாதிரி ஓடும். இதன் குட்டி கேட்டதுனால தான் தெரியாமல் எடுத்துக்கிட்டு வந்தேன். குட்டிக்கு ஒரு வயசுலேருந்து இந்த கஷாயம் கொடுக்கறதுனால அவன் உடம்புக்கு இது நல்லாவே செட் ஆயிடுச்சு.
தம்பி, இது குடிச்சா என்னடி ஆகும்? இந்த கஷாயத்தை குடிச்சா
மூக்கு சளி உள்ள போயிடும்.
மூக்கு சளி உள்ள போயிருமா? வெளியில வராதா?
கொண்டு கிடைச்சது, அதையும் போட்டு கஷாயம் பண்ணதுனால நல்லாவே கசப்பாக தான் இருந்துச்சு. ஆனால் யுதன் குட்டி குடிச்சிட்டான், ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து பழகுனதுனால.